யோபு இருபத்தி ஆறாம் அதிகாரம் யோபு மறுமொழியாக திட நில்லாதவனுக்கு நீ எப்படி ஒத்தாசை பண்ணினாய் வெலநற்ற கையை நீ எப்படி ஆதரித்தாய் நீ ஞானம் இல்லாதவனுக்கு எப்படி உசாவு துணையாய் இருந்து மெய்ப்பொருளை குறைவர அறிவித்தாய் யாருக்கு அறிவை போதித்தாய் உன்னிடத்திலிருந்து புறப்பட்ட ஆவி யாருடையது ஜலத்தின் கீழ் மடிந்தவர்களுக்கும் அவர்களோடே தங்குகிறவர்களுக்கும் தத்தளிப்பு உண்டு அவருக்கு முன்பாக பாதாளம் வெளியாய் திறந்திருக்கிறது நரகம் மூடப்படாது இருக்கிறது அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார் அவர் தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறார் அதன் பாரத்தினால் மேகம் கிழிக்கிறதில்லை அவர் தமது சிங்காசனம் நிற்கும் ஆகாசத்தை ஸ்திரப்படுத்தி அதின் மேல் தமது மேகத்தை விரிக்கிறார் அவர் தண்ணீர்கள் மேல் சக்கரவட்டம் தீர்த்தார் வெளிச்சமும் இருளும் முடியும் மட்டும் அப்படியே இருக்கும் அவருடைய கண்டிதத்தால் வானத்தின் தூண்கள் அதிர்ந்து தத்தளிக்கும் அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமரப்பண்ணி தமது ஞானத்தினால் அதின் மூர்க்கத்தை அடக்குகிறார் தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார் அவருடைய கரம் நெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கிற்று இதோ இவைகள் அவருடைய கிரியையில் கடை கோடியானவைகள் அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம் அவருடைய வல்லமையின் இடி முழக்கத்தை அறிந்தவன் யார் என்றான் ஆமேன்